به مدبرا ومعينا. الحمد لله الذي هدانا إلى طريق الحق واجتبانا. أحمده سبحانه وأشكره، ومن مساوي عملي أستغفره، أستعينه على نيل الرضا وأستمد لطفه فيما قضى. وبعد، فإني أشهد شهادة اليقين أن لا يعبد في الكون معبود سوى الرحمن جل عن عيب وعن نقصان، وأن خير خلقه محمدا من جاءنا بالبينات والهدى، وروحي وأبي ونفسي وما أملك لك فداء عليه أفضل الصلاة وأتم التسليم. أما بعد. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத் செய்கிறேன். கண்ணியமானவர்களே, நாம் மிக மோசமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வல்லதி பஅதஹு ஷர்ரு மின், ஒவ்வொரு நாளும் அதற்கு பிறகு வருகின்ற நாள் மிக மோசமான நாளாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்து எமது சமூகம் நாசமாகின்ற அவ்வாறான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இக்காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் அவன் தன்னை தானே சுய விசாரணை செய்து கொள்வது அவசியமாகும். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு சூரத்துல் ஹஷ்ரிலே சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஏ ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை கியாமத்துடைய நாளைக்காக மறுமைக்காக மரணித்ததன் பிறகு தனக்குத்தானே எதை தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆத்மாவும் உற்று நோக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதற்கு அடுத்தும் வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பயம் என்பது இந்த தக்வா என்ற வார்த்தை கூட விகாயா என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். ஒரு மனிதன் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளுதல் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். இதனால் தான் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சம்பவத்தை தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், மத் தக்வா, தக்வா என்றால் என்ன?
உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷத்துஹும் ஃபீ அம்ரில்லாஹி உமர், அல்லாஹ்வுடைய விடயத்தில் அல்லாஹ்வுடைய விடயத்தில் மிக அல்லாஹ்வை அஞ்சுகின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், ஹல்லா சலக்த தரீகன் தா ஷௌகத்தின், முட்கள் அதிகமாக இருக்கின்ற பாதையூடாக நீங்கள் நடந்து சென்றிருக்கிறீர்களா? உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து, நாம், நான் அவ்வாறு நடந்து சென்றிருக்கிறேன். உடனே சொன்னார்கள், இதன் மாதா ஃபால்த், நீங்கள் முட்கள் அதிகமாக இருக்கின்ற பாதையிலே நடந்து செல்கின்ற பொழுது எவ்வாறு நடந்து சென்றீர்கள்? சொன்னார்கள், ஷம்மர்து வஜ்தஹத்து, நான் என்னுடைய ஆடைகளிலெல்லாம் அந்த முட்கள் பட்டுவிடாத அளவுக்கு மிக பக்குவமாக பேணுதலாக நான் நடந்து சென்றேன் என்று சொன்ன பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார், ذாக்க தக்வா, இதுதான் தக்வாவாகும். ஒரு மனிதன் உலகிலே வாழ்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையில் பாவங்கள் நிகழ்ந்து விடாத அளவுக்கு தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு பேர் தான் தக்வாவாகும். இதனால் தான் ஒரு கவிஞர் சொல்கின்ற பொழுது, ஹல்லி துனூப சகீரஹா வ கபீரஹா, சிறு பாவத்திலிருந்து பெரும் பாவத்திலிருந்து மனிதனே நீ உன்னை தற்காத்துக் கொள். கமாஷின் ஃபீ அர்தி ஷௌகி யஹ்தரு மா யரா, ஒரு முட்கள் அதிகமாக இருக்கின்ற பாதையிலே ஒரு அடியான் நடந்து செல்கின்ற பொழுது, ஒரு மனிதன் நடந்து செல்கின்ற பொழுது எவ்வாறு தன்னை தற்காத்துக் கொள்வானோ அவ்வாறு உன்னை தற்காத்துக் கொள் என்று அவர் சொல்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, குர்ஆன் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு அடுத்தபடியாக குர்ஆன் சொல்லுகிறது, வல் தந்துர் நஃப்சுன், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை கியாமத்துடைய நாளுக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறோம் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும். இதைத்தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஹக்கியிலே, திர்மிதியிலே, இப்னு மாஜாவிலே மூன்று கிரந்தத்தை உடைய அந்த அஸ்ஹாபுல் சுனன் இந்த கிரந்தத்தை உடையவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். அல் கையிசு, உண்மையான புத்திசாலி யார் தெரியுமா? மன்தான நஃப்ஸஹு ஐ ஹாசபஹா. இமாம் நவவி அவர்கள் இந்த வாசகத்திற்கு அர்த்தம் எழுதுகின்ற பொழுது உண்மையான புத்திசாலி யார் என்றால் யார் தன்னை சுய விசாரணை செய்கின்றார்களோ. குர்ஆன் எவ்வாறு சொல்கிறது, ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை தானே பார்த்து கொள்ளட்டும், நாளை கியாமத்திற்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறோம் என்று குர்ஆன் எவ்வாறு சொல்கிறதோ இது போன்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உண்மையான புத்திசாலி யார் தெரியுமா? மன்தான நஃப்ஸஹு, தன்னுடைய நஃப்ஸை அவர் சுய விசாரணை செய்து கொள்கிறார். நான் என்ன செய்திருக்கிறேன், எதை செய்கிறேன், எதை செய்ய போகிறேன் என்று சுய விசாரணை யார் செய்து கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான புத்திசாலியாவார் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் உண்மையான புத்திசாலி இல்லாதவர், பைத்தியம் என்போம், லூஸ் என்போம், யார் என்றால் வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வதமன்னா அலல்லாஹ். புத்தியற்றவர், அறிவற்றவர், இயலாதவர் யார் தெரியுமா? அவர் தன்னுடைய மனோ இச்சை எதை சொல்கிறதோ, மனம் எதை சொல்கிறதோ அந்த மனதிற்கு கட்டுப்பட்டு மனம் சொல்வதையெல்லாம் செய்துவிட்டு வதமன்னா அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது அவர் ஆதரவு வைக்கிறார். தன்னை மன்னிப்பான் மன்னிப்பான் என்று ஆதரவு வைக்கிறார். கண்ணியமானவர்களே, எமக்கு அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு வழங்கினார் ரமதானிலே. நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இதனால் தான் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒரு வினா எழுப்பப்படுகிறது. கௌமுன் அபதுல்லாஹ ஃபீ ரமதான், ஒரு சமூகம் ரமதானில் மாத்திரம் அதிகமாக அமல் செய்கிறார். ரமதான் முடிந்ததன் பிறகு அனைத்து தான தர்மங்களும் முடிந்து விடுகிறது, அனைத்து கியாமுல் லைல்களும், அனைத்து ருக்கூகளும், அனைத்து சுஜூதுகளும், அனைத்து திலாவத்துகளும் முடிந்து விடுகிறது. குர்ஆன் வைக்கப்பட்ட இடம் அதே இடத்தில் அடுத்த ரமதான் வரைக்கும் இருக்கிறது. எனவேதான் நிறைய பள்ளிகளில் அது விமர்சனமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு விமர்சன பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் ரமதானில் ஓதி வைக்கப்பட்ட குர்ஆன் அடுத்த ரமதான் வரைக்கும் அதே இடத்தில் இருக்கிறது. எவ்வளவு திலாவத்துகளை நாம் செய்தோம், எவ்வளவு பாடங்களை நாம் கற்றுக்கொண்டோம். ஆனால் சஹாபாக்குடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது நேற்றை விட நான் இன்று என்ன அமல் செய்திருக்கிறேன். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மா நதிம்து அலா ஷைஇன் நதமி அலா யௌமின் மதத் ஷம்சுஹு லம் யஸ்தத் ஃபீஹி அமலி வலா இல்மி. நான் எந்த ஒரு விடயத்திலும் கவலைப்பட்டது கிடையாது, எதிலும் கவலைப்பட்டது கிடையாது. சூரியன் வருகிறது, மறைகிறது, உதிக்கிறது, மறைகிறது. ஆனால் அந்த நாட்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் எந்த நாளில் என்னுடைய அமலில் எந்த விதமான கூடுதலும் ஏற்படவில்லையோ, என்னுடைய செயற்பாடுகளில் அல்லாஹ்வை நோக்கி நான் செய்கின்ற அந்த செயற்பாடுகளில் எதில் கூடுதல் ஏற்படவில்லையோ, என்னுடைய அறிவில் கூடுதல் ஏற்படவில்லையோ, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க செய்கின்ற அந்த அல்லாஹ்வை பற்றிய அறிவில் எனக்கு கூடுதல் ஏற்படவில்லையோ, இதில் நான் கவலைப்பட்டது போன்று வேறு எதிலும் கவலைப்படவில்லை. சஹாபாக்கள் தங்களை தங்களை சுய விசாரணை செய்கின்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று மேகம் கருக்க ஆரம்பித்தாலும் நபி அவர்களுடைய முகத்திலே மாறுதல் ஏற்படும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், மற்ற நேரங்களை விட சற்று மேகம் கருக்க ஆரம்பித்தால் உங்களுடைய முகத்திலே மாறுதல் ஏற்படுகிறது என்று கேட்டதற்கு நபி அவர்கள் சொன்ன பதில், فَلَمَّا رَأَوْهُ عَارِضًا مُسْتَقْبِلَ أَوْدِيَتِهِمْ قَالُوا هَذَا عَارِضٌ مُمْطِرُنَا. அவர்களை நோக்கி வந்த அந்த கருமேகத்தை அவர்கள் பார்த்த பொழுது ஆத் தமூத் கூட்டத்தினர் தங்களுக்கு மழை பொழிவிக்கின்ற மேகம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் அந்த கருமேகத்தின் ஊடாகத்தான் அவர்களை அல்லாஹ் அழித்தான்.
என்னுடைய சமூகத்தையும் அல்லாஹ் அழிக்க மாட்டான் என்று நான் எவ்வாறு நிம்மதியாக இருக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். மாறாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் இந்த சமூகத்தை அழிக்க மாட்டான். வ அன்த ஃபீஹிம், நபியை நீங்கள் இருக்கின்ற பொழுது, நபி ஒரு சமூகத்தில் இருக்கின்ற பொழுது அந்த சமூகம் அழிக்கப்பட மாட்டாது. அழிக்கப்படாமல் இருந்தும் கூட அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுய விசாரணை செய்து கொள்வது அவசியமாகும். இதனால் தான் மிஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், லா யகூனுல் அப்து தகியன், ஒரு மனிதர் உண்மையான தக்வாதாரியாக, அல்லாஹ்வை பயந்த மனிதனாக, அச்சமுள்ள மனிதனாக மாற மாட்டான். எது வரைக்கும் என்றால் ஹத்தா யகூன அஷத்த முஹாசபத ஷரீகி லிஷரீகி. இருவர் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை பல வருடமாக செய்கிறார்கள் என்றால் வருடம் முடிகின்ற பொழுது ஜக்காத்துடைய கணக்காக இருக்கலாம், ஏனைய கணக்குகளாக இருக்கலாம், லாப நஷ்டங்களாக இருக்கலாம். அந்த இருவரும் சேர்ந்து ஒருவருக்கொருவர் அந்த லாப நஷ்டங்களிலே அதை கேள்வி கணக்கு கேட்டு, ஒருவர் கேட்க எவ்வளவு லாபம் வந்திருக்கிறது, நஷ்டம் வந்திருக்கிறது என்று கேள்வி கணக்கு கேட்பது போன்று தன்னைத்தானே சுய விசாரணை செய்யாத வரையில் ஒரு மனிதன் தக்குவாதாரியாக மாற முடியாது. இதை நாம் தெளிவாக சஹாபாக்குடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய, நாம் அனைவரும் கேட்கின்ற விடயம் தான், ஹாதல்லதி ஔரதனில் மவாரித், தன்னுடைய நாக்கை பிடித்துக் கொண்டு இதுதான் என்னை நரகத்திற்கு இட்டுச் சென்றது என்று சொன்னார்கள். தன்னுடைய நாவிலே கற்களை வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் பேசாமல் இருக்க வேண்டும், நான் தேவையற்ற வார்த்தைகளை நான் பேசிவிடுவோனோ என்ற காரணத்தினால். இஸ்லாமிய தெளிவாக சொல்கிறது, வமின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்கி மர்இ தர்க்குஹு மா லா யஅனி. திர்மிதியுடைய அறிவிப்பிலே வருகிறது, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்துடைய நட்பண்பில் இருந்து உள்ளதுதான் ஒரு மனிதன் தனக்கு தேவையற்ற விடயத்தை விடுவதாகும். முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மரண வேளையிலே முகம் பிரகாசிக்கிறது. அங்கிருந்த மாணவர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வகான வஜ்ஹுஹு முத்தஹல்லிலன், அவருடைய முகம் பிரகாசித்த நிலையில் இருக்கின்ற பொழுது, ஒரு மனிதன் மரணிக்கின்ற வேளையிலே அவருடைய முகங்கள் எல்லாம் பச்சாதாபப்பட்ட நிலையில், அழுத நிலையில், முகங்கள் கருத்த நிலையில், கண்கள் மேலோங்கிய நிலையில் இருக்கின்ற அந்த வேளையில் இவர்கள் சிரித்த நிலையில், முகம் பிரகாசிக்கின்ற நிலையில் இருக்கின்ற பொழுது அவர்களை பார்த்த மாணவர்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுகிறது. அவர்களை பார்த்த மாணவர்கள், இந்த மனிதர் மரணிக்கின்ற வேளையிலே சிரிக்கிறார், முகம் பிரகாசமான நிலையிலே இருக்கிறார், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், இரு காரணம். ஒன்று, وَأَنَّنِي அல்கல்லாஹ வ கல்பி சலீமுன் மினன் நாஸ். இதோ நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், இதோ மரண தருவாயில் இருக்கிறேன், நான் எல்லோரை பற்றியும் நல்லெண்ணமுடையவனாக இருக்கிறேன். முதலாவது. இரண்டாவது, வஅன்னனி அல்கல்லாஹ், நான் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறேன். வலா அத்ததஹலு ஃபீமா லா யஅனீனி, எனக்கு தேவையற்ற விடயத்தில் நான் தலையிடுவது கிடையாது. இதனால் தான் மாலிக் இப்னு தீனார் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனும் தக்வாதாரியாக ஆக முடியாது தன்னைத்தானே சுய விசாரணை செய்யாதவரை. நம்மளை நம்மளை நம்மை நாமே சுய விசாரணை செய்கின்றவர்களாகவும். மிகப்பெரிய சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை தான், லவ் உஸின ஈமானு அபீ பக்கர் அலா சாயிரின் நாசி லரஜஹ பிஹி ஈமானு அபீ பக்கர். இமாம் பைஹக்கி அவர்கள் தங்களுடைய கிரந்தத்திலே பதிவிட்டிருக்கிறார். அபூபக்கரை பார்த்து என்ன சொன்னார்கள்? இந்த அபூபக்கர் யார் சொல்கிறார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். அபூபக்கருடைய ஈமான் ஈமானும் முழு மனித சமுதாயத்துடைய ஈமானும் தராசிலே வைத்து நிறுவு நிறுவி பார்க்கின்ற பொழுது, தராசிலே வைத்து நிறுத்து பார்க்கின்ற பொழுது லரஜஹ பிஹி ஈமானு அபீபக்கர், அபூபக்கருடைய ஈமான் கணத்தினால் கூடிவிடும். முழு உம்மத்தாருடைய ஈமானை விட அபூபக்கருடைய ஈமான் உயர்ந்துவிடும் என்று சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாம் ஏற்கனவே இந்த சம்பவத்தை கேட்டிருப்போம். ஒரு தோட்டத்திற்கு சென்றார்கள். ஃபரஆ ஹுனாக நாகத்தன் ததனஃபஸ். ஒரு தோட்டத்திற்கு சென்றார்கள். அங்கே சென்றவர்கள் ஒரு ஒட்டகத்தை பார்த்தார்கள். அந்த ஒட்டகம் மூச்சு விட்டு வாங்கி கொண்டிருக்கிறது. என்ன சொன்னார்கள்? யா லைத அபா பக்கர் மிஸ்லுக், இந்த அபூபக்கர் உன்னை போன்றிருந்திருக்க கூடாதா? அவ்வாறு உன்னை போன்றிருந்திருந்தால் லைஸ அலைக ஹிசாபுன் வலா அதாப், நாளை கியாமத்துடைய நாளில் உனக்கு எந்த விதமான கேள்வி கணக்கும் கேட்கப்படாதே. இந்த அபூபக்கரும் உன்னை போன்றிருந்திருக்க கூடாதா? அவ்வாறு உன்னை போன்றிருந்தால் நாளை கியாமத்துடைய நாளில் கூனி துராபா, மண்ணோடு மண்ணாக என்று சொல்லப்படுமே, எனக்கும் கேள்வி கணக்கு கேட்கப்படாதே என்ற அபிலாஷைகளும் ஆசைகளும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருந்தது. கண்ணியமானவர்களே, நாம் நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நாம் எதை செய்திருக்கிறோம்? சுய விசாரணை பலவிதமாக இருக்கிறது. ஒன்று, ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் செய்கின்ற சுய விசாரணை. நான் இதை செய்ய போகிறேன், யாருக்காக செய்ய போகிறேன்? அல்லாஹ்வுக்காக செய்ய போகிறேனா, அல்லது மக்களுடைய புகழை அடைவதற்காக செய்ய போகிறேனா, அல்லது என்னை இவ்வாறு இவ்வாறு மக்கள் சொல்ல வேண்டும் என்று செய்ய போகிறேனா? ஒரு செயலை செய்ததன் பிறகும் சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். இந்த செயலை நான் யாருக்காக செய்தேன், ஏன் செய்தேன்? சில வேளைகளிலே சில செயல்களை செய்வதை விட செய்யாமல் இருப்பது சிறந்ததாகும். சில செயல்களை செய்வதை விட செய்யாமல் இருப்பது சிறந்ததாகும். அவ்வாறான வேலைகளிலே இந்த வேலையை செய்வதை விட இந்த செயலை நான் செய்யாமல் இருந்தேனா என்று கூட சுய விசாரணை செய்ய வேண்டும்.
ஒரு மனிதன் சுய விசாரணை செய்வதனால் யத்தலிஉ அலா உயூபி நஃப்ஸிஹி, தன்னிடத்தில் என்ன குறைபாடுகள் இருக்கிறது, தன்னிடத்தில் என்ன தவறுகள் இருக்கிறது என்பதை அவன் கண்டுகொள்கிறான். எனக்கு குர்ஆன் ஓத கிடைக்கவில்லையே, எனக்கு தொழ கிடைக்கவில்லையே, எனக்கு முன்சஃபிலிருந்து தொழ கிடைக்கவில்லையே, நான் நேற்று அசருடைய தொழுகையை விட்டு விட்டேனே, ஒரு ரக்காயத்து பிந்தி வந்தேனே. ஒரு ரூபாயினுடைய இலாப நஷ்டம் விளங்குகின்ற நாம், இரு ரூபாயினுடைய இலாப நஷ்டம் விளங்குகின்ற நாம் ஒரு ரக்காயத்தை பிந்தி வந்தோம் என்றால் அல்லது ஒரு தொழுகை விட்டு விட்டோம் என்றால் அதனுடைய லாப நஷ்டம் தெரியாதவர்களாக இருக்கிறோமே. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் ஃபாதத்து ஸலாத்துல் அஸ்ர், யாருக்கு அஸருடைய தொழுகை தப்பி விடுகிறதோ, ஃபகஅன்னமா ஊத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, ஒரு மனிதனுக்கு அசருடைய தொழுகையை தப்பி விடுவது தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய சொத்து செல்வங்களையும் அவன் இழந்து விடுவதை போன்று என்று சொன்னார்களே. நாம் சர்வ சாதாரணமாக இருக்கிறோம். தொழுகைக்கு பிந்தி வருகிறோம், முன் சஃபில விட கடைசி சஃபை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். தான தர்மங்கள் ரமதானில் மாத்திரம் கொடுக்கிறோம், ரமதானுக்கு பிறகு அதற்குரிய அந்த எல்லாமே குறைந்து விடுகிறது. இங்கிருந்து அந்த தொங்கல் வரைக்கும் அந்த கோப்பை செல்கிறது. ரமதானிலே என்ன தான தர்மங்கள் இருக்கிறதோ கோப்பை நிறைய, அது ரமதான் அல்லாத காலத்திலே குறைந்து விடுகிறது. அவ்வாறல்ல, ரமதான் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் முர்சலாத்தை ஓதுகிறார்கள். இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதனை வர இருக்கிறது. இந்த ஆயத்தை மடக்கி மடக்கி ஓதிய உமர், ஃபஹுனாக கான ஹத்தானி அஸ்வதான், அங்கே இரண்டு கோடுகள் விழுந்திருந்தது. அழுது அழுது அல்லாஹ்வுடைய வேதனை வர இருக்கிறது, நிச்சயமாக அல்லாஹ் என்னை தண்டிப்பான், நிச்சயமாக என்னிடத்திலே கேள்வி கேட்பான் என்ற பயம், அச்சம் அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருந்தது. தங்களை சுய விசாரணை செய்கின்றவர்களாக இருந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை கடந்து சென்றால் அழுவார்களே என்று கேட்டிருக்கிறோம். ஏன் தங்களை சுய விசாரணை செய்தார்கள்? ஒவ்வொரு மனாசில் ஆஹரா, ஒரு மனிதன் மரணித்த பிறகு இந்த கபருக்கு செல்ல இருக்கிறான், நான் என்ன தயாரிப்பு செய்திருக்கிறேன்? அபூபக்கர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாளை கியாமத்துடைய நாளையில் பைனல் ஜன்னத்தி வன்னார், நரகத்திற்கும் சொர்க்கத்துக்கு மத்தியிலே அல்லாஹ் நான் நிற்பேன். அந்த நேரத்திலே இவ்வாறு எனக்கு இஷ்டம் கொடுக்கப்பட்டிருந்தால் இஹ்தர் ஐயத்தஹுமா ஷித், நீங்கள் ஒன்று சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் அல்லது நரகத்திற்கு செல்லுங்கள், ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லப்பட்டால் இன்னி உஹிப்பு அன் அகூன ரமாதன், நான் அங்கு சாம்பலாக மாறுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய அச்சம், பயம் அவர்களை அவர்கள் சுய விசாரணை செய்து கொண்டதான். இது சஹாபாக்கள் மாத்திரமல்ல, நபியுடைய பாசறையில் வளர்ந்த சஹாபாக்கள் மாத்திரமல்ல, தங்களை தாங்களே சுய விசாரணை செய்து கொண்டார். அதற்கு பின்னால் வந்த தாபியங்கள், தபா தாபியங்கள் தங்களை சுய விசாரணை செய்து கொண்டார். ஒரு அருமையான சம்பவம் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்னால் வாசித்த ஒரு சம்பவத்தை இங்கு குறிப்பிடுகிறேன். கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே பாதையிலே உட்கார்ந்து, இப்பொழுதும் நம்ம நம்மிடத்திலும் அந்த வளமை இருக்கிறது, பாதையிலே உட்கார்ந்து கொண்டு கதைத்துக் கொண்டிருப்பது, பேசிக் கொண்டிருப்பது, யாரையாவது கழுவி ஊற்றுவது, அவரை பற்றி பேசுவது, இவரை பற்றி பேசுவது. இதனால் தான் மாலிக் இப்னு தீனார் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நஃப்ஸை சுய விசாரணை, அலஸ்த சாஹிபத்த கதா, அன்று இந்த தவறை செய்யவில்லையா, இன்று இந்த தவறை செய்யவில்லையா என்று ஒரு மனிதன் தன்னைத்தானே சுய விசாரணை செய்ய வேண்டும். மாலிக் இப்னு இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாதையிலே நடந்து செல்கின்ற பொழுது சில மனிதர்கள் சொன்னார்கள், பாதையிலே கைவாறு மஜ்லிஸ்களிலே உட்கார்ந்திருக்கின்ற அந்த காலத்தில் உட்கார்ந்திருக்கின்ற மனிதர்கள் சொன்னார்கள், வாருங்கள் பேசிக் கொண்டிருப்போம். சொன்னார்கள், இன்னி மஷ்ஹூலுன் பி அர்பஈன், நான்கு விடயங்களிலே நான் கடும் சோழியில் இருக்கிறேன், நான்கு விடயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு நேரம் கிடையாது, உங்களுடன் வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதற்கு, பேசிக் கொண்டிருப்பதற்கு எனக்கு நேரம் கிடையாது, நாலு விடயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன். முதலாவது சொன்னார்கள், லம்மா ஹலக்கல்லாஹுல் ஹல்க், அல்லாஹ் படைப்பினங்களை படைத்த நேரத்தில் அல்லாஹ் இவ்வாறு சொன்னான், ஹா உலாய் ஃபில் ஜன்னா ஃபலா உபாலி பிஹிம், ஹா உலாய் ஃபின்னார் ஃபலா உபாலி பிஹிம். இவர்கள் சொர்க்கவாதிகள், இவர்கள் நரகவாதிகள். இந்த கூட்டம் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், அந்த கூட்டம் நரகத்திற்கு செல்வார்கள். ஃபலா உபாலி பிஹிம். இந்த கூட்டத்தில் எந்த கூட்டம் எதற்கு சென்றாலும், சொர்க்கத்திற்கு சென்றாலும் பரவாயில்லை, நரகத்திற்கு சென்றாலும் பரவாயில்லை என்று அல்லாஹ் படைப்பினங்களை படைக்கின்ற நேரத்தில் சொன்னான். ஃபஐயுல் ஃபரீகைனி அகூன், இந்த இரண்டு கூட்டத்தில் நான் எந்த கூட்டத்தில் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. அவ்வாறு தெரியுமாக இருந்தால் நான் உங்களுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பேன். விடயத்தை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், துல்லியமாக. அல்லாஹ் படைப்பினங்களை படைத்த வேளையிலே இவர்கள் நரகவாதிகள், இவர்கள் சொர்க்கவாதிகள். இவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதிலும் எனக்கு பரவாயில்லை, இவர்கள் நரகத்திற்கு செல்ல செல்லுவதிலும் எனக்கு பரவாயில்லை என்று அல்லாஹ் சொன்னான். நான் எந்த கூட்டம் என்று தெரிந்தால் உங்களுடன் வந்து அழகாக பேசிக் கொண்டிருப்பேன். இரண்டாவது சொன்னார்கள், இந்தமா யுன்ஃபஹு ஃபீஹி ரூஹ் காலத்தில் மலாயிகா அஷகியுன் அம் சயீத். ரூஹ் ஊதப்படுகின்ற வேளையில், ரூஹ் ஊதப்படுகின்ற வேளையில் அர்பைன யௌமன் நுத்ஃபத்தன் சும்ம அலகத்தன் சும்ம முதுகத்தன், நாற்பது நாட்கள் விந்தாக, பிறகு இரத்த கட்டியாக, பிறகு சதை கட்டியாக, பிறகு நாற்பது நாட்களுக்கு பிறகு ரூஹ் ஊதப்படுகிறது. ரூஹ் ஊதுகின்ற பொழுது அந்த மலக்கு கேட்கிறார், இவர் நல்லவரா கெட்டவரா? இவரை நல்லவர்களுடைய பட்டியலை எழுதவா, பாக்கியவானுடைய பட்டியலிலே எழுதவா, அல்லது பாக்கியவானுடைய பட்டியலிலே எழுதவா என்று கேட்கிறார். ஒவ்வொருடைய ஒவ்வொருவருடைய விடயத்திலும் பதில் சொல்லப்படுகிறது. என்னுடைய விடயத்தில் என்ன பதில் சொல்லப்பட்டது என்று எனக்கு தெரியாது. அவ்வாறு தெரியுமாக இருந்தால் நான் உங்களுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பேன்.
மூன்றாவது, இந்தமா யுக்பது ஃபீஹி ரூஹ், ரூஹ் கைப்பற்றப்படுகின்ற பொழுது அந்த ரூஹ் கைப்பற்றுகின்ற மலக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார், இவரை காபிர்களுடைய பட்டியலிலே உயிரை கைப்பற்றவா அல்லது முஸ்லிம்களுடைய பட்டியலிலே அவருடைய பேர் அவரை கைப்பற்றவா என்று கேட்கிறார். ஒவ்வொருவருடைய விடயத்திலும் பதில் சொல்லப்படும். என்னுடைய விடயத்தில் அல்லாஹ் என்ன பதில் சொல்லுவான் என்று எனக்கு தெரியாது. அவ்வாறு தெரிந்தால் உங்களுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பேன். நான்காவது சொன்னார்கள், நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சொல்லுவான், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே நல்லவர்களை விட்டும் பிரிந்து விடுங்கள். வதுரிப பைனஹும் பிசூரின் லஹு பாப், அந்த நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் மத்தியிலே திரையிடப்படும். இந்த நேரத்தில் எந்த கூட்டத்தில் நான் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது, அவ்வாறு தெரிந்தால் உங்களுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பேன் என்று கூறினார். எனவே கண்ணியமானவர்களே, இவை மாத்திரம் போதும் என்று நான் நினைக்கிறேன். கண்ணியமானவர்களே, இந்த நான்கு விடயத்திலும் நாம் என்ன செய்கிறோம்? எமக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது போன்றுதான் இருக்கிறோம். அதை நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்ள முடியும் என்றால், சலாம் கொடுத்தவுடன் நாம் வேகமாக ஓடிச் செல்வதிலே பார்க்க முடியும், எமக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது போன்றுதான் நாம் ஓடிச் செல்கிறோம். அருமை நபி அவர்கள் சலாம் கொடுத்தவுடன் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மூன்று தடவை அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள். இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று. நாம் என்ன நினைக்கிறோம்? முன்னோர்கள் எவ்வாறு நினைத்தார்கள்? நான் நான்கு விடயத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவ்வாறு அதனுடைய விடை தெரிந்தால் நான் உங்களுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பேன். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எமக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். போன ரமதானில் எம்முடன் இருந்தவர்கள் இந்த ரமதானிலே கிடையாது. நாம் வார ரமதானிலே இருப்போமா இருக்க மாட்டோமா என்று கூட நமக்கு தெரியாது. அதற்கு முன்னால் ஆகிரத்திற்காக என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறோம்? குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக எதை தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறது என்று பார்த்து கொள்ளட்டும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் சுய விசாரணை செய்வோம். அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிக்குமாறு நாம் துஆ கேட்போம். அடுத்ததாக இன்று நாம் இங்கு நல்ல முறையிலே உண்கிறோம், அருந்துகிறோம். ஒரு சமூகம் அழிக்கப்படுகிறது. ஒரு சமூகம் அங்கே உணவற்றவர்களாக, திங்க வழி இல்லாது, உண்ண வழி இல்லாது, உடுப்பதற்கு வழி இல்லாது, தூங்குவதற்கு இடமில்லாது இருக்கிறார்கள். அவர்களையும் ஞாபகம் கூர்ந்து அவர்களுக்காகவும் துஆ செய்கின்ற சமூகமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், என்னுடைய தப்பு தவறுகளை மன்னிப்பாயாக, குற்றங்குறைகளிலிருந்து பாதுகாப்பாயாக, உன்னை பயப்படக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்திலே உன்னை ஞாபகம் செய்து சுய விசாரணை செய்கின்ற சமூகமாக ஆக்கியல்வாயாக. நாம் செய்த அனைத்து பாவங்களுக்கும் நாம் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு சமூகம் அழிக்கப்படுகிறார்கள் யா அல்லாஹ், அந்த சமூகத்திற்கு வலதாலும் இடதாலும் யா அல்லாஹ் உன்னுடைய பாதுகாப்பை அளிப்பாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நீ குல்லஹும் அவுனன் வனசீரா, அவர்களுக்கு உதவியாளனாக நீ ஆகுவாய் யா அல்லாஹ். அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுக்கு உதவி புரிவாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யார் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த நாட்டிலே நிம்மதி சந்தோஷத்தை வழங்குவாயாக. ஆண்களை பெண்கள் அனைவரையும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களை மனைவிமார்களை பாதுகாப்பாயாக, குழந்தைகளை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். மார்க்கத்தினுடைய சூழலை யா அல்லாஹ் இந்த நாட்டிலே இந்த ஊரிலே உண்டாக்குவாயாக. இந்த அனைத்து மஹல்லாவாசிகளையும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். உனக்கு பொருத்தமானவர்களாக உன்னுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு உதவி செய்வாயாக. வாஹிரு தவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.